வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சேவையில் இருந்து மூவாயிரம் தனியார் பேருந்துகள் நிரந்தரமாக விலகுவதாக கெமுனு விஜயரத்ன அறிவிப்பு. பொக்கோசமனின் பேருந்து அனுமதிக்காக மாதாந்தம் மூன்றரை லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அதிகாரி குறித்து விசாரணை. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளதாக எச்சரிக்கை. நாட்டில் தோற்றம் பெற்றுள்ள திடீர் செல்வந்தர்கள் தொடர்பில் குற்றத்தடுப்பு பிரிவு தீவிர விசாரணை. விசாரணைகளின்றி யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்படுவதாக பொதுமக்கள் அங்கலாய்ப்பு. ரஷ்யாவிற்கு உதவிகளை வழங்கிய நாற்பத்தி ஐந்து நிறுவனங்களுக்கு தடை விதிப்பு. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும் இளைஞனை உழைத்து தனது குடும்பத்தினை பார்த்து வருவதாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கொடிகாமம் பகுதியில் நேற்றிரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் என்ற இளைஞர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகில் உள்ள கடை ஒன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவ்விடத்தில் மண்ணை கொட்டுவதற்காக உளவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அம்மணலை பறித்துக் கொண்டிருந்த போதே கடற்கரையில் நின்றிருந்த போலீசார் குறித்த இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். போலீசார் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவை இல்லை என்ற போதிலும் விசாரணைகள் எதுவுமின்றி போலீசார் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீதே தாம் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உளவு இயந்திரம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பிச் செல்ல முடியுமா? போலீசார் இலகுவாக குறித்த வாகனத்தை நிறுத்தியிருக்க முடியும் எனவும் கிராமவாசிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே உளவு இயந்திரத்தை துரத்திச் சுடுவது எனில் பின்பகுதியில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்ற போதிலும் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டில் இருந்தே இத்துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகளில் பக்கவாட்டில் இருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இவ்வாண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதிவான விபத்து சம்பவங்களினால் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலான காலப்பகுதியிலேயே இந்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்து நூற்று ஏழு வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதுடன் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி வரையான காலப்பகுதியில் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பாரதூரமான விபத்துகளும் ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஒரு சிறு விபத்துக்களும் பதிவாகியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து விபத்துகளில் வாகன சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. இதேவேளை வவுனியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தற்போது வரையில் இதேவேளை இவ்வாண்டில் மாத்திரம் வவுனியாவில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய சுனாமி தயார்நிலை ஒத்திகையை நவம்பர் ஐந்தாம் தேதி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாத காலப்பகுதியில் சுமத்ரா தீவை அண்மித்த பகுதிகளில் பல சிறிய பூகம்பங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சுனாமி தயார் நிலை குறித்து முப்படையினர், போலீஸ், அரச மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணைந்து கொண்ட போதே பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள இச்சுனாமி தயார்நிலை ஒத்திகையானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை முறைமையின் கீழ் உள்ள இருபத்தி எட்டு நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் களுத்துறை, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய நான்கு மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு ஏனைய மாவட்டங்களையும் உள்ளடக்கி இந்த ஒத்திகை நடத்தப்படும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. சுமாத்ரா தீவை அண்மித்த பகுதிகளில் ஆறு தசம் ஐந்து ரிக்டர் அளவிற்கு மேற்பட்ட பூகம்பம் பதிவானால் நாட்டின் சுனாமி அபாயம் காணப்படுவதாகவும் அதற்கு தயார் நிலை அவசியமானது எனவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கோட்டுவேகொட தெரிவித்துள்ளார். தீர்வை செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட ஜீப் ஒன்று மிரிகானை பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்த ஜீப் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணங்களுடன் போலியாக தயாரிக்கப்பட்ட குறித்த ஜீப் தற்போதைய உரிமையாளரின் வீட்டில் வைத்து கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட மற்றுமொரு ஜீப் வண்டியின் தரவை போலியாக உள்ளிட்டு ஜீப் வண்டியும் அதன் தரவுகளும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் தோற்றம் பெற்றுள்ள திடீர் செல்வந்தர்கள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இந்த விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த நபர்கள் வன்முறை சம்பவங்களை ஒழுங்கமைத்தும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டும் வட்டிக்கு பணம் கொடுத்தும் சட்டத்திற்கு முரணான வகையில் சொத்துக்களை சேர்த்திருக்கலாம் என்ற அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முதற்கட்டமாக எட்டு பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் இவர்களுள் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றிலும் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் திடீர் செல்வந்தர்களாக மாற்றம் பெற்றுள்ளமை தொடர்பிலேயே குறித்த நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை மற்றும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைகளுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலயக்கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைகளுக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலயக்கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலமும் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்ய முடியும் எனவும் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நாடு முழுவதிலும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. அத்துடன் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நாடு முழுவதிலும் உள்ள ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இலங்கையின் வடகிழக்கில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. குறித்த புயலுக்கு மொந்தா என பெயரிடப்பட்டுள்ளது. இப்புயல் உருவாகி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் மாலை நிலவரப்படி புயலானது மட்டக்களப்பில் இருந்து கிழக்கே சுமார் ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. முன் அறிவிப்புகளின்படி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஒரு சூறாவளியாக வலுப்பெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பினால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக பூஜ்ஜியம் ஐந்து எண், பதினெட்டு எண் மற்றும் எண்பது இ தொண்ணூற்றி ஐந்து இ எல்லைக்குட்பட்ட கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரை செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்களை எச்சரித்துள்ளது. இப்பகுதிகளில் ஏற்கனவே செயற்பட்டு வரும் மீனவர்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து விலகிச் செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரித்த வேகத்தில் வீசும் எனவும் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த கடல் பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும், காலியில் இருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்குமாறும் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. குறித்த காற்றழுத்தம் தாழ்வு புயலாக உருவாகி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடல், வங்கக்கடல் என ஒரே நேரத்தில் இரு கடல் பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகின்றது. தற்போது சென்னைக்கு தொள்ளாயிரத்து தொன்னூறு கிலோமீட்டர் தென்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. அரபிக்கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்கின்றது. இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவரான பொக்கோசமன் என்பவருக்கு சொந்தமான சொகுசு பேருந்திற்கு வழங்கப்பட்ட சாலை அனுமதி தொடர்பிலான நிதி மோசடி விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. அனுமதி வழங்குவதற்காக உவா இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.